Lakshmi dairy farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் டாப் குவாலிட்டியில் படா சைஸில் ஒரு HF மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் சிந்தாமணி ரகத்தில் வந்து மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க அதோட விற்பனை பதிவு பற்றி பார்த்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற மாட்டோட விற்பனை பதிவு பற்றி பார்த்தோம்னா, இரண்டாம் ஈத்து மாடு, அதாவது கடைப்பல் முளைப்பு அப்படின்னு நம்ம விற்பனையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. மாடு வந்து நல்ல டாப் குவாலிட்டியில் நல்ல ஹைட்டு, நல்ல நல்ல ஃப்ரண்ட் வெயிட்டு, சரியான பேக் வெயிட்டில் மாடு வந்து அமைஞ்சிருக்கு. மாடு வந்து நல்ல சரிபாதி கருப்பு வெள்ளையில் நல்ல கலர் பேட்சில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் என்னும் கிராமத்தில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு மாடு வந்து 25 லிட்டர் பால் வந்து கேரண்டியாக வரும் அப்படின்னு நம்ம விற்பனையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. மாடு வந்து சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்க என யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து கால் நனைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கை கறவைக்காக இருந்தாலும் சரி, மிஷின் கறவைக்காக இருந்தாலும் சரி, மாடு வந்து எதுக்கு வேணாலும் சூட்டபுளாக ஆகும் அப்படின்னு நம்ம விற்பனையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசி விலையை வந்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. மேலும் மாடு வந்து கன்று ஈன்றதுக்கு ஒரு 20லிருந்து 25 நாள் வந்து டைம் ஆகும் அப்படின்னு நம்ம விற்பனையாளர் வந்து சொல்கிறாங்க. அந்த 20-25 நாளில் உங்களோட கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கும் மாடு வந்து தண்ணி தீவனத்துக்கும் நல்லா பக்காவாக செட் ஆயிரும் அப்படின்னு நம்ம விற்பனையாளர் வந்து சொல்கிறாங்க. மாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். மாடு வந்து 25 லிட்டர் பால் வரும். யார் வேணாலும் பிடிக்கலாம், கறவை கறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.